அடுத்ததா மிதுன ராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வீடியோல கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை பார்க்கலாம். செந்தமிழ் செல்வம்னு சொல்லிட்டு மிதுனம் புனர்பூசம், ஆனா சுகர் இருக்கே, இனிப்பு எப்படி சாப்பிடுறது, மாற்று வழி உணவு இருக்கா, கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு.
அருமையான பேர். அதாவது ஒரு விஷயம், இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் சுகர் அப்படின்னு சொன்னால் சுக்கிரனை கனெக்ட் ஆகும். நேச்சுரல் சுகர் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒன்று தேன் எடுத்துக்கலாம், அப்படின்னா வெல்லம் எடுத்துக்கலாம். சுகர் எப்படி சாப்பிட்டாலும் சுகர் தான், அதில் டவுட்டே கிடையாது. ஸ்வீட்டு சாப்பிடுங்கிற கான்டெக்ட் நான் எந்த விஷயத்தில் சொல்லியிருக்கேன்னு எனக்கு இப்போதைக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் என்னென்னா, இந்த செந்தமிழ் செல்வனுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவருக்கு வந்து எந்த விஷயத்தையுமே உடனே பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து பொதுவாகவே பொத்துக்கிட்டு வரும். சின்னதாக கோவப்பட்டாலும் உடனே கோவப்படணும், நிறுத்தி நிதானமாக பொறுமையாக எந்த விஷயத்தையும் செய்யணும்னு திங்க் பண்ண மாட்டார். எடுத்தோமா உடனே சிக்ஸு, எடுத்தோமா உடனே வாங்கிடணும், அந்த மாதிரி எண்ணங்களை அதிகமாக கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். சிம்பிள் சொல்யூஷன், டெய்லியும் ஒரே ஒரு சொட்டு நீங்கள் தேன் எடுத்திருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களை லைஃப்ல நல்லது நடக்கும். ஏன்னா மிதுனத்துக்கு குரு ராசி லக்னத்துல வராரு. தேன் அபிஷேகம் கிருஷ்ணனுக்கு பண்ணாலும் சரி, அந்த தேனை நீங்க கொஞ்சம் எடுத்துட்டாலும் சரி, உங்க வீட்லயும் சரி உங்களுக்கும் சரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்சுலின் லெவல் கரெக்டாக மெயின்டைன் ஆகணும்னு சொல்லி நான் வைத்தியநாத சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா, நல்லா இருங்க.
அடுத்ததா கருப்பையா பாண்டியன் ஒரு பெரிய பதிவை போட்டு அதுக்கப்புறம் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
தாராளமா.
நான் மிதுனம் திருவாதிரை சிவன் பக்கத்துல தான் என்னுடைய வீடு. எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வந்துட்டேன். எப்படின்னு பார்த்தா கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது, பிறகுதான் எனக்கு 4 பக்கம் வழி பிறந்தது. இப்ப நான் எப்படிப்பட்ட வேலை இருந்தாலும் தினமும் காலை மாலை கோயிலுக்கு போய் அவர் காலில் விழுந்தாதான் எனக்கு மன நிம்மதி இருக்கு. இன்று வரை 2 வருடம் வாழை இலையில தான் சாப்பிட்றேன். இது என்னன்னு எனக்கு புரியல, தெரியல. எனக்கு கோயில்ல எப்படி சாமி கும்பிட வேணும்னு தெரியாது. இதுவரை கிரிவலம் போயிட்டேன். அவருக்கு என்னை எப்படி பிடிச்சதுன்னு எனக்கு இதுவரை புரியவில்லை. ஏன்னா எல்லாம் செய்யக்கூடாததையும் செய்துட்டேன். ஓம் நமச்சிவாய சிவாய நம.
ஓம் நமச்சிவாய. அதாவது முக்கியமான விஷயம், இந்த கருப்பையா அவர்களுக்கு அடுத்த ஜென்மம் கிடையாது, அவ்வளவுதான் முடிஞ்சது. இந்த ஜென்ம சாபல்யம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சம்ஸ்கிருதத்தில் நான் சொன்னாலும் என்ன அர்த்தம்னா, இந்த ஜென்மத்தோட உங்களுக்கு எல்லா விதமான பாவங்களும் கழிஞ்சிரும். இதுக்கப்புறம் டைரக்டா உங்களுக்கு சத்கதி தான் பிராப்தமாகும். மீனிங் என்னன்னா, இது வரைக்கும் நீங்க நிறைய தப்பும் பண்ணியிருப்பீங்க. இந்த கருப்பையா அப்படிங்கக்கூடிய பேருக்குரிய ஸ்தானமும் இப்போ ஓடக்கூடிய நட்சத்திர சூக்ஷமும் சந்திரனுடைய கிரக நிலையும் பார்க்கும் பொழுது ஏகப்பட்ட விஷயத்துல தப்பும் நடந்திருக்கும். நிறைய நீங்க உங்களையே மாத்தின்னு இருப்பீங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழை இலை தான் கண்டிப்பா நீங்க சாப்பிடுவீங்க. கிட்டத்தட்ட இனிமேல வந்து நீங்க சன்னியாசி மாதிரி இருப்பீங்க. அதாவது என்னன்னா, பரம்பொருளுடைய பரிபூர்ணமான அனுகிரக கட்டாட்சம், அதுவும் சிவபெருமானுடைய அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமா இருக்கு. இனிமேல் உங்களுக்கு நடக்க வேண்டிய எல்லா விதமான நல்ல விஷயம் நடக்கும். பணங்காசுக்கு தட்டுப்பாடு வராது.
அதாவது தார்மீகமா உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவை கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமான மாற்றம் கரெக்டாக 1.5 மாசத்துல இருக்கு. அதுக்கப்புறம் உங்க லைஃபே மாறும். நீங்க நன்னா இருக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கிரிவலம் போறதுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு சாபல்யம், அதாவது தெய்வ அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் கிரிவலம் போக முடியும். எல்லாரும் நினைச்சோம் எல்லாரும் போனோம் அப்படிங்கிறது இம்பாசிபிள் பேசிக்கலா. அதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு, அதுக்குன்னு ஒரு என்ன சொல்றது, அந்த அந்த ஒரு நாடி ஓடினா மட்டும்தான் நீங்க போக முடியும். உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கான் அப்படின்னா அது மிகப்பெரிய யோகம். அதனால என்னன்னா உங்க வம்சமே நல்லா இருக்கும். வம்சாபிவிருத்தி எப்ப நடக்கும்னா ருத்ரனுக்கு சிவனுக்கு நீங்க செய்யக்கூடிய அபிஷேக ஆராதனைகள், பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய கிரிவலம், அதே மாதிரி எந்த அளவுக்கு நம்ம வில்வ தலையில நம்ம சிவபெருமான அர்ச்சனை ஆராதனைகள் பண்ணி அந்த வில்வத்தலையும் பஸ்மமும் வீட்டுக்கு கொண்டு வந்து டெய்லியும் வச்சுக்கிட்டா போறோம், உங்க லைஃப் மாறும். ஃபர்ஸ்ட் விஷயம் தைரியம் வரும். இந்த தைரியம் வந்துச்சுன்னா நீங்க எல்லா விஷயத்தையும் முடிக்க முடியும். கருப்பையா அவர்களே, உங்க வாழ்க்கை நிறைய நல்ல விஷயம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சூப்பரா இருப்பீங்க. உங்களுடைய பதிவு வந்தது இன்ஃபேக்ட் எனக்கு தான் புண்ணியம். இதுக்கு பதில் சொல்றது எனக்கு தான் புண்ணியம். நல்லா இருக்கணும் நீங்க.
அடுத்ததா ரங்கநாதன் கேட்டிருக்காரு, உடல்நிலை சரியாகுமா?
ஸ்ரீ ரங்கநாதன் அவர்களே, முதல் விஷயம் என்னன்னா, இந்த பெருமாளுடைய அனுகிரகம் இல்லாம இந்த பேரு ரங்கநாதனுங்கிற பேரு வரவே வராது. நீங்க எப்போ முடியுதோ அப்போ வந்து பெருமாள், அதாவது நம்ம ஸ்ரீரங்க பெருமாள் ரங்கநாத பெருமாளுடைய இடத்துக்கு போய் வழிபாடு செய்துவிட்டு வருவது. முடியலன்னா உங்க கூட இருக்கிறவங்க யார் வேணா போகலாம். போயிட்டு வந்தாங்களே போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆகிடும். உடல்நிலைகள் பாதிப்புங்கிறது எப்படி பார்த்தாலும் இன்னொரு 6லேருந்து 7 மாதம் கொஞ்சம் இருக்கும். அந்த உடல்நிலைகள் பாதிப்புலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சின்ன எளிய பரிகாரம் நம்ம சொல்லலாம். அது வேணால் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தால் முடிஞ்சதுன்னா நல்லது. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அனந்தசரன் பத்மநாபன் அப்படின்னா நம்ம ரங்கநாத பெருமாளுடைய கோவிலில் ஒரு ஸ்வீட்டு பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி அங்கே இருக்கிறவங்களுக்கு உங்கள் கையால் தானம் பண்ணலாம். முடியாதுங்கிற பட்சத்தில் உங்கள் ரத்த பந்தங்கள் இல்லை கூட இருக்கிறவங்க யார் இருக்காங்களோ அவங்கள கொண்டு போய் தானம் பண்ணிட்டு வந்தால் ஃப்ரைடே அன்னைக்கு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7 அபிஷேகம் செய்து இதை நீங்கள் தானம் பண்ணால் போகிறோம். கண்டிப்பாக உங்களுடைய உடல்நிலைகள் கண்டிப்பாக குணமாகும். சாட்சாத் அந்த ஸ்ரீ ரங்கநாத பெருமாள், அந்த பெரிய பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்து மிதுன ராசிக்காரங்க, ராகு கேது பயிற்சியில பலன் எப்படி இருக்குன்னு முதல் கேள்வி கோபின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அவர் உங்களை தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்காரு. சாப்பாட்டுக்கு வழி இல்லை தலைவரே, அப்புறம் எங்க பொண்ணு செட் ஆக போகுது, கேட்க நல்லா இருக்கு, நடந்தா சந்தோஷம்தான் சார். சந்தோஷம் நீங்க சொன்னது உண்மைதான். தேவை இப்போ நிம்மதி தான். ஏன்னா நிம்மதி இல்லை, நிம்மதியா எங்கேயாச்சும் கிராமத்துல போய் இருக்கணும், வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு உங்ககிட்ட கேட்டிருக்காரு.
ஸ்ரீ கோபி அவர்களே ரொம்ப நன்றி. இன்னும் நான் தலைவர்லாம் கிடையாது, நான் சாமானியன் தான், உண்மை அதுதான். ஏன்னா நான் வந்து அரசியல் கட்சி இதெல்லாம் சம்மந்தப்படுறது கிடையாது. நான் ஒரு சாமானியமான ஜோதிடன். நிறைய பேருக்கு வழிகாட்டின்னு இருக்கேன், நிறைய பேருக்கு நல்லது நடந்துட்டு இருக்குங்கிறது எனக்கும் பெரிய ஒரு சந்தோஷம்.
அதாவது முதல் விஷயம் என்னன்னா, இவருடைய எழுத்துக்களை நம்ம நல்லா புரிஞ்சுட்டோம்னா கோபி அவர்களுடைய மனசு வந்து ரொம்ப எளிமையான மனசு, அதாவது யதார்த்தவாதி அப்படின்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணணும் அது பண்ணணும்னு நம்ம ட்ரை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சில விஷயங்கள் தானா நடக்கும். இப்போ மிதுனத்துல பிறந்தவங்களுக்கு குரு வந்து ராசி லக்னத்துல வரான்னா சுபகாரியங்கள் நம்ம போய் நிற்க வேண்டியதில்லை, தானா யாரா வந்து நமக்கு இழுத்துன்னு போவாங்க. அந்த கல்யாணம் இருக்கு வா போகலாம் அப்படின்னு. நீங்க கேட்டா கூட்டு போறீங்க கிடையாது, தானா அது நடக்கும். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக வழி பிறக்கும். எந்த அளவுக்கு முடியுதோ உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது கோவில் இருந்ததுன்னா அங்க யானையுடைய சிற்பங்கள் இல்லைன்னா யானையுடைய, ஒருவேளை யானை இருந்ததுன்னா அதுக்கு போய் சாப்பாடு ஊட்டிட்டு வர்றது, இல்லை யானை கிட்ட இருந்து ஆசீர்வாதம் மட்டும் நீங்க வாங்குங்க, கண்டிப்பா உங்க லைஃப் மாறும். இந்த பாபா படத்துல பாத்தீங்கன்னா எப்படி இருந்தவர் எப்படி மாறினான்னு ஒரு சாதாரண யானையோடைய ஆசீர்வாதத்துல குருவுடைய அனுகிரகம் எப்படி கிடைக்குதோ கண்டிப்பாக உங்க வாழ்க்கை மாறும். நீங்க ரொம்ப நன்னா இருப்பீங்கன்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்ததா வெங்கடேஷ் வந்து 2 நாள் ஒரே கேள்வியை தொடர்ச்சியா கேட்டிருக்காரு, பதிவு பண்ணிருக்கு.
சூப்பர், அவ்வளோ அவசரத்தில் இருக்கார் அவர்.
ஹலோ சார், மிதுனம் ராசி ஆண்களுக்கு சொல்லுங்க. எங்க அப்பா மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். எங்க அப்பாவுக்கு விவாகரத்து ஆகிடுச்சு. எங்க அப்பாவுக்கு 2 தாரம் யோகம் இருக்கு. ஏதாவது வாழ்க்கையில மாற்றம் வருமா? முக்கியமா இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சியில திருவாதிரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு?
அதாவது இந்த ரெண்டு தார யோகம், அதே மாதிரி வீட்டில் குழந்தை பிறக்காது இருக்கக்கூடிய ஸ்தானம், இதெல்லாம் வீட்டில் முன்னோர்களில் செய்யக்கூடிய பித்ரு தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ், நிறைய ஜோதிடர்களுக்கு இந்த சாஸ்திரம் என்னன்னு புரியாது. இன்னொன்று வேதங்களில் சொல்லக்கூடிய விஷயம் வந்து புரியாமல் இருக்கிறதுனால அவங்க வந்து இதெல்லாம் தோஷம் கிடையாது, இப்படிலாம் கிடையாது, அவனுக்கு அவ்வளோதான், அவனுக்கு அவ்வளோதான் எப்படி? ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தினி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியத்தே ஜென்ம பத்திரிகா அப்படின்னு எழுதுவாங்க. ஜென்ம பத்திரிகான்னா என்னதுன்னா ஜாதகம். பூர்வ புண்ணியம் அப்படின்னா பூர்வ ஜென்மத்தில் நாம் செய்திருக்கக்கூடிய எல்லா விதமான பாவ புண்ணியங்கள் தான் இந்த ஜென்மத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய சாப்பாடு, ரிசல்ட். நம்ம எப்படி இருக்கோம், நம்ம என்ன அனுபவிக்கிறோம், இது எல்லாமே அதோட ரிசல்ட் தான். பொதுவாகவே ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம்னா கண்டிப்பா சிதம்பரம் நடராஜரை போய் ஒரு முறையாரும் உங்க ஃபேமிலியோட தரிசனம் பண்ணிட்டு வரணும். இந்த பித்ரு சாந்தி, சர்வ பிராயச்சித்தம் இதெல்லாம் சொல்லுவோம். உங்களால் அது பண்ண முடியுதுங்கிற பட்சத்துல பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைன்னா சிதம்பரம் போய் நடராஜரை பார்த்துட்டு அங்கிருந்து அப்படியே ராமேஸ்வரம் போய் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்க அப்பாவுக்கும் நிறைய நல்லது நடக்கும். எந்த விதமான நெகட்டிவான ஜோனுக்குள்ள போக மாட்டீங்க. உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி மட்டும் ஏற்பட வேண்டும்னு நானும் அந்த சிதம்பரம் நடராஜனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நல்லா இருப்பீங்க. தீர்காயுஷ்மான் பவா.
அடுத்ததா செந்தில் ஆறுமுகம், ஸ்னேக் ரிங் போடலாமா? மிதுனம் புனர்பூஷம்.
செந்தில் ஆறுமுகம் அப்படிங்கக்கூடிய பேருக்குரிய சாஸ்திரத்தை பார்த்தோம்னா முருகனுடைய அனுகிரக கட்டாட்சம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பேர். ஓகேவே, ஸ்னேக் ரிங் அப்படிங்கிறது ஒரு யோகி உடைய சாஸ்திரம், யோகி உடைய விஷயம் இருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்னேக் ரிங் அப்படிங்கிறது போடணும். ஃபஸ்ட்டு விஷயம், எல்லாருமே எடுத்தோமா போட்டோமான்லாம் வேலை செய்யாது. இன்னொன்று, எந்த மெட்டலில் நீங்கள் அந்த ஸ்னேக் ரிங் அப்படிங்கிறது போடணும்னு இருக்குது. இதுக்கு முன்னாடி உங்களுக்கான பலன் சொல்லிடுறேன். இந்த ரிங்கு போடுறது போடாமல் இருக்கிறது உங்களுடைய விஷயம். ஆனால் உங்களுக்கான ஓப்பனிங் எங்கே கிடைக்கும், வாழ்க்கை மாறக்கூடிய இடம் எங்கன்னா கொக்கே சுப்பிரமணிய சுவாமி, கர்நாடகாவில் இருக்கிறது. மேங்களூர்லேருந்து ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவல். உங்கள் பேருக்கான ஓப்பனிங் அங்கே தான் இருக்குது. சில பேருக்கு வந்து வேறு வேறு இடம், உங்களுக்கான ஸ்தானம் வந்து அங்கே தான். அங்கே போயிட்டு மண்ணு தான் பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த மண் பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் தண்ணீரில் ஊற்றி 9 நாள் லைட்டாக ஒரே ஒரு ட்ராப். உடனே நம்ம ஆளுங்க மண் சாப்பிட முடியுமான்னு கேட்பாங்க. மண்ணுங்கிறது தாது, it is basically mineral wealth. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புல தேவையான விஷயங்கள் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த ஃபேமிலி லைஃப்லேருந்து வெளியே போகணும், முழுக்க முழுக்க நான் யோகியாக மாறணும் அப்படின்னா மட்டும்தான் இந்த ஸ்னேக் ரிங்கு இதெல்லாம் யூஸ் பண்ணணும். இல்லைன்னா என்னென்னா ஃபேமிலிலேருந்து தனிச்சு நம்ம உட்கார்ற மாதிரி நிலைமை வந்துடும். அதனால் இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க, முருகனை பிடிச்சிக்குங்க, என்ன வேணுமோ அது நடக்கும், நீங்கள் நல்லா இருப்பீங்க, தீர்காயுஷ்மான் பவா.
அடுத்ததா லக்ஷ்மி சுதர்சனம் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. மிருக சிரீஷ நட்சத்திரத்துல பேர குழந்தைக்கான வாய்ப்பு இருக்கா? அதாவது அவங்களுடைய மகன் வழி பேரனுக்கு வாய்ப்பு இருக்கா பேர குழந்தைங்களுக்கு?
லக்ஷ்மி சுதர்சனம் அவர்களே வணக்கம். ரொம்ப முக்கியமாக மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது தெய்வ கட்டாட்சம் இருக்கக்கூடிய அற்புதமான நட்சத்திரம். கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்த்ராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி ஜனித்த நட்சத்திரம். அதனால் உங்களுக்கு குழந்தை பிராப்தம் இருக்குமா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபியூஷனே வேண்டாம். எடுத்து கரெக்டாக இன்னைக்கு டேட்லேருந்து ஒரு 4லேருந்து 5 மாதத்துக்குள்ள 100% உங்களுக்கு உங்கள் வம்சாபிவிருத்தி ஏற்படும். வம்சாபிவிருத்தி ஏற்படும். அதுக்கு செய்ய வேண்டிய எளிய பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வியாழக்கிழமை வியாழக்கிழமை மத்தியானம் 12 to 2க்குள்ள நம்ம உபவாசம் பண்ணணும். ஏன்னா அந்த முன்னாடி நீங்கள் ஃப்ரூட் ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஒருவேளை உங்கள் உடல்நிலைகள் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். காலைல எந்திரிச்சோன்னா காலைல 6 to 7, வியாழக்கிழமை காலையில் 6 to 7க்குள்ளே ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியுடைய ஃபோட்டோ ஹாலுக்கு நடு மத்தியில் வைக்கணும், சென்டரில் வைக்கணும். ஒரு பழகை அதுக்கு மேலே வந்து ராகவேந்திர சுவாமியோட ஃபோட்டோ வச்சு 9 தடவை சுற்றணும். சுற்றி ஒரு ஸ்வீட்டு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அது காலையில் எடுத்துக்கங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு உப்பும் காரமும் சேர்க்காம நீங்கள் உணவு எடுத்துக்கலாம். மத்தியானம் உபவாசம் பண்ணணும். இது கரெக்டாக நீங்கள் 9 வாரம் பண்ணிவிட்டு எந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திர சுவாமி கோவில் இருந்தாலும் சரி அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அந்த ராயர் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தையாக பிறப்பார். தீர்க்க ஆயுஷ்மான் பவா, சீக்கிரமேவ சுபுத்திர பிராப்திரஸ்து, வம்சாபிவிருத்தி நடக்கட்டும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி.
அடுத்ததா கோகில பிரியா, நான் ஆல்ரெடி லாட்ரி வாங்கி வச்சிருக்கேன், கண்டிப்பா பரிசு அடிக்குமா நண்பரே அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது கோகிலா அவர்களே, ரொம்ப முக்கியமான விஷயம்னா நீங்கள் சொல்ல கேட்குற கேள்வி வந்து 1% 100ல் 1% நடக்கிறது பெரிய விஷயம்.
இன்னொன்று, இந்த ராகு எப்பெல்லாம் வந்து திரிகோணத்தில் வராரோ, லக்னத்துக்கோ 5ஆம் இடத்துக்கோ பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கோ வராரோ, அப்போ தான் இந்த லாட்ரி, இந்த குதிரை ரேஸு, அப்புறம் fancy item, simple money, fast money, இதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். இன்னொன்று, இன்ஃபேக்ட் ஜாதகத்தில் உங்கள் 4ஆம் இடமும் 10ஆம் இடமும் நன்னா இருந்ததுன்னா 100% அடிக்கிறக்கூடிய சான்ஸ் இருக்குது. இது ஃபிசிக்கலாக சொன்னால் உங்கள் ஜாதகம் பார்க்காம சொல்ல முடியாது. பட் உங்கள் பேருடைய சாஸ்திரத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தயவுசெய்து இந்த லாட்ரி டிக்கெட் எல்லாமே ஒரு 1.5 மாதம் வாங்கலாம். இங்கேருந்து 1.5 மாதம், இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆன நாள்லேருந்து 1.5 மாதத்துக்குள்ளே அடித்தா உண்டு. இல்லைன்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் ஜாலியாக போங்க. உங்களுக்கு நல் வழியில் நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. தீர்காயுஷ்மான் பவா.
போஸ்டர் வெளியிட்டிருந்த தொடர்பான ஒரு கேள்வி அவங்களுக்கு விவேக்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. திருவாதிரை, மகர லக்னம், வெளிநாட்டு வேலை கிடைக்குமா?
அருமையான கேள்வி விவேக் அவர்களே, வணக்கம். அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் மகர லக்னம்னு சொல்லிட்டீங்க. இப்போ இடக்கூடிய சனியுடைய பிராப்தம் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துக்கு போகிறார். கண்டிப்பாக இடம் மாறும், அதில் டவுட்டே கிடையாது. 100% வந்து நீங்கள் நியூசிலாந்து போகிறக்கும் ஆஸ்திரேலியா போகிறக்கும் சான்ஸ் இருக்குது. இது எப்போ நடக்குங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை ஃபிசிக்கலாக பார்த்தா சொல்லலாம். இன்ஃபேக்ட் என்னுடைய கணிப்பு பிரகாரம் கரெக்டாக 1.25 வருஷத்தில் உங்களுக்கு அந்த பிராப்தம் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணி பிளாக் ஆகும், செகண்ட் டைம் தான் கிளியர் ஆகும். இது வாழ்க்கையோடைய ரொட்டீன், உங்களுக்கு நடக்கக்கூடிய ரொட்டீன். ஆனால் 100% உங்களுக்கு வெளியூர், வெளிநாடு, மெயினாக வெளிநாட்டில் இந்த 2 இடங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்ல உத்தியோகம் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
அடுத்ததான் முத்து சோனைன்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. கேள்வி இல்லை, அவருடைய ராசி நட்சத்திரம் சொல்லியிருக்காரு. மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம்.
ஒன்று தான். இப்போது முத்து அவர்களே, சந்திரனுடைய ஸ்திதிலயத்தை வச்சு இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு எண்ணி கரெக்டாக 1.25 மாதம், அப்ராக்சிமேட்டாக 40 நாள்னு வைங்களேன். 40 நாளில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கணும். ஒன்று, இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது சுவாமி தரிசனம், அதாவது சிவபெருமானுடைய தரிசனம். முடிஞ்சால் வீட்டில் யூடியூப்லேயே போயிட்டு ருத்ரம், ஸ்ரீருத்ரம் அப்படின்னு போட்டால் ஒரு சோஸ்திரம் வரும். கரெக்டாக 20 நிமிஷம் புரோகிதர்கள் படிப்பாங்க. அதை நீங்கள் டெய்லியும் கேட்டுட்டு இருந்தால் போதும். 40 நிமிஷத்துல உங்களுக்கு என்ன, மீன் 40 நாட்களில் உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன நடக்கணுமோ அது கண்டிப்பாக நடக்கும். மனசார வேண்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். சூப்பராக இருப்பீங்க. தீர்காயுஷ் பண்ணுவா.
அடுத்ததா சரண்யா கந்தவேல், 5/8/1944, நேரம் 5:05 மாலை, சேலம் பிறந்த இடம், மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், தனுசு லக்னம், எப்போது வாழ்க்கையில் நிம்மதின்னு கேட்டிருக்காங்க.
9 மாசமா எக்ஸாக்டாக 9 மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற நிம்மதி கிடைக்கும். 1944 பிறந்திருக்கீங்க, புனர்பூச நட்சத்திரம்.
கந்தவேல் அப்படிங்கக்கூடிய பின்னாடி பேர் இருக்கு. முருகனுடைய அனுகிரக கட்டாட்சம் இல்லாமல் நிம்மதி கிடைக்காது. உங்களுடைய அனுகிரகம் இருக்குன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கந்தாசிரமம் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் இனி 9 மாதத்துக்கு இந்த ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பர்ஃபெக்டாக உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் வருவான். நீங்கள் பெரியவங்க, நீங்கள் தான் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணணும். எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். நீங்களும் வேண்டிக்கங்க. பாசிட்டிவாக இருங்க, எல்லாமே நல்லது நடக்கும். தீர்க்க ஆயுஷ்மான்.